Elena பல மாதங்களாக தன் இதயத்திற்குள் ஒரு கனமான, கண்ணுக்குத் தெரியாத கல்லை சுமந்தாள். அந்தக் கல் அவளது பழைய நண்பன் David மீதான அவளது கோபம். David ஒரு தவறு செய்திருந்தார், அது எலெனாவுக்கு நிறைய பணத்தை இழக்கச் செய்தது, மேலும் அவளால் அவரை மன்னிக்க முடியவில்லை. நான் அவரை போக விட முடியாது என்று அவள் நினைத்தாள், அவர் எனக்காக எல்லாவற்றையும் அழித்துவிட்டார். அவளது கசப்பு ஒரு களை போல வளர்ந்தது, அவளது மகிழ்ச்சியை திருடியது மற்றும் அவளை எல்லா நேரத்திலும் சோர்வாக உணரச் செய்தது. ஒரு சன்னி பிற்பகலில், அவள் பூங்காவில் ஒரு வயதான, ஞானமான மனிதரை சந்தித்தாள். அவர் கனிவாக சிரித்து, குழந்தாய், ஏன் இவ்வளவு பெரிய சுமையை சுமக்கிறாய்? என்று கேட்டார். David மற்றும் அவர் செய்த தவறு பற்றி Elena அவரிடம் சொன்னாள். அந்த வயதானவர் அமைதியாகக் கேட்டுவிட்டு, ஒரு சிறிய, முள் கொண்ட கொடியை காட்டினார். கோபத்தை பிடித்துக்கொள்வது அந்தக் முள் கொண்ட கொடியை பிடித்துக்கொள்வது போன்றது, என்று அவர் சொன்னார். அது அதை வைத்திருப்பவரை, அதை ஏற்படுத்தியவரை விட அதிகமாக காயப்படுத்துகிறது. அவர் அவளிடம் சொன்னார், மன்னிப்பு என்பது டேவிட்டுக்கான பரிசு அல்ல. அது உனக்கான அமைதியின் பரிசு. நீ சுதந்திரமாக இருக்க தகுதியானவள். Elena அவரது எளிய வார்த்தைகளைப் பற்றி யோசித்தாள். கோபத்தை உயிருடன் வைத்திருப்பதன் மூலம் அவள் தன்னைத்தானே தண்டித்துக் கொண்டிருக்கிறாள் என்பதை அவள் உணர்ந்தாள். அவள் கண்களை மூடிக்கொண்டாள், அங்கேயே அவள் கனமான கல்லை கைவிடத் தேர்ந்தெடுத்தாள். அந்த நாளில் Elena மாதக்கணக்கில் அறியாத ஒரு இலகுவான உணர்வை உணர்ந்தாள். சூரியன் பிரகாசமாக தெரிந்தது, அவள் இதயம் மீண்டும் திறந்ததாக உணர்ந்தாள். மன்னிப்பின்சக்தி உண்மையானது. அது கடந்த கால வலியின் சிறையிலிருந்து உங்களை விடுவிப்பதற்கான ஒரு தேர்வு. உங்கள் சொந்த நன்மைக்காக மன்னியுங்கள், நீங்கள் உண்மையான அமைதியை காண்பீர்கள். காத்திருக்க வேண்டாம், இன்றே உங்கள் சுதந்திரப் பயணத்தை தொடங்குங்கள். தயவுசெய்து குழு சேர்ந்து TamilRepo ஐ பயன்படுத்தி உங்கள் சொந்த குணப்படுத்தும் கதையுடன் கருத்து தெரிவிக்கவும்.